திமுகவின் முப்பெரும் விழா ஒரு மிகப்பெரிய வெற்றி விழா அப்படின்னு சொல்லிட்டு திமுக காரங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா வந்து இந்த விழா வந்து மொத்தத்துல ஒரு சொதப்பலான விழா அப்படின்ற மாதிரியான விமர்சனங்களும் போயிட்டு இருக்கு.
சவுதி அரேபியாவில் அதனுடைய மன்னர் வந்து ஒரு முக்கியமான சாலைக்கு அவருடைய பேர் அவரே வச்சுக்கிட்டாரு. அந்த மாதிரி இங்கேயும் வந்து மன்னராட்சி நடக்கிற மாதிரி அவங்களுக்கு அவங்களே விருது கொடுத்துக்கிறாங்க. இதெல்லாம் வந்து அவங்களுக்கு கட்டாயமாக இருக்குது, ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும். விஜய் வந்து திருச்சியில் ஒரு பெரிய மாநாடு நடத்தினார். விஜய் வந்து எதிரி இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு மாநாட்டை நடத்தி அதை ஈக்குவல் பண்ணணும் அப்படிங்கிற பார்க்குறாங்க. ஏன்னா விஜயோட வருகை வந்து அவங்க எதிர்பார்க்கவே இல்லை, விஜய் இவ்வளோ ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார் அப்படின்னு. அது வந்து மிகப்பெரிய, அதனால புதிய எதிரின்னு சொல்லி இப்போ தான் ஆரம்பிக்கிறாங்க.
அந்த முப்பெரும் விழாவுல அங்க அச்சிடப்பட்டிருந்த அந்த பேனர்லயுமே வந்து பரிசு வழங்கும் விழா, விருது வழங்கும் விழா அப்படின்றதே தப்பா எழுதியிருக்காங்க.
திமுக தமிழை வளர்க்கக்கூடிய லட்சணம் இப்படிதான் இருக்கு. உங்களுடைய தமிழ் மீதான அக்கறை அப்படிங்கிறது இதுதான்.
ஒரு நீதிமன்றத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஊழல் குற்றவாளி அமைச்சர் செந்தில் பாலாஜி அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஒரு முதல்வர் ஒரு ஊழல் குற்றவாளிக்கு இப்படி புகழாரம் சூட்டுவது நல்லதா இருக்கா?
டாஸ்மாக்கு ஊழல் இந்த மாதிரியான மிக மோசமான ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு ஆளானவர். அவரை வந்து முன்னிறுத்தி அவர் தான் கொங்கு மண்டலத்தில் வெற்றியை திமுகவுக்கு தேடித்தர முடியும் அப்படின்னா இதுக்கு மேலே சொல்வதற்கு எதுவுமே இல்லை.
மூத்த நிர்வாகிகள் திமுக ஆர் எஸ் பாரதி ஆகட்டும், துரைமுருகன் ஆகட்டும், இவ்வளவு பேர் இருக்கும் பொழுது செந்தில் பாலாஜிக்கு இப்படி ஒரு முக்கியத்துவம் முதல்வர் அவர்களே கொடுக்கறதுக்கான காரணம் என்ன?
கலெக்ஷன் கரப்ஷன் அவர் சொல்லுவார்ல ஸ்டாலின், அதுதான். வேற என்ன இருக்கு? ஒற்றைப்பேடு தலைவராக அவர் மாறிட்டார் துரைமுருகன். துரைமுருகன் நம்பிலாம் இப்போ திமுக இருக்கிற மாதிரி தெரியல. அதிமுகவிலிருந்து விரட்டப்பட்டவர். இவங்களை வச்சு தான் இன்னைக்கு வந்து திமுக கட்சியை நடத்த வேண்டிய சூழல் இருக்கு.
யூ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட ஊடகவியலாளர் திரு இஸ்மாயில் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் பவித்ரா.
திமுகவின் முப்பெரும் விழா ஒரு மிகப்பெரிய வெற்றி விழா அப்படின்னு சொல்லிட்டு திமுக காரங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா வந்து இந்த விழா வந்து மொத்தத்துல ஒரு சொதப்பலான விழா அப்படின்ற மாதிரியான விமர்சனங்களும் போயிட்டு இருக்கு. இந்த முப்பெரும் விழா குறித்த உங்களுடைய பார்வை என்ன சார்?
என்னுடைய பார்வை என்னென்னா, நிறைய பேருக்கு விருதுகள் கொடுத்துருக்குறாங்க. இப்போ நேற்று ஒரு செய்தி வந்துச்சு, என்னென்னா சவுதி அரேபியாவில் அதனுடைய மன்னர் வந்து ஒரு முக்கியமான சாலைக்கு அவருடைய பேர் அவரே வச்சுக்கிட்டாரு. அந்த மாதிரி இங்கேயும் வந்து மன்னராட்சி நடக்கிற மாதிரி அவங்களுக்கு அவங்களே விருது கொடுத்துக்கிறாங்க. உதாரணத்துக்கு கனிமொழி அவர்களுக்கு பெரியார் விருது கொடுத்துருக்குறாங்க. என்னென்னா பெரியாருக்கும் பெரியார் கொள்கையிலிருந்து இவங்க எவ்வளோ தூரம் விலகி போயிட்டாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி விருது வழங்கும் விழா, முப்பெரும் விழா, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு கட்டாயமாக இருக்குது, ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும். விஜய் வந்து திருச்சியில் ஒரு பெரிய மாநாடு நடத்தினார். விஜய் வந்து எதிரி இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு மாநாட்டை நடத்தி அதை ஈக்குவல் பண்ணணும் அப்படிங்கிற பார்க்குறாங்க. விஜய் மீது பல குற்றச்சாட்டுகளை சொன்னாங்க. இதில் கிரீ அதாவது கம்பி பே பேரிகார்டில் வந்து கிரீஸ் தடவி இருந்தாங்க, சேர்களை தூக்கிட்டு போயிட்டாங்க, இப்படி நிறைய குற்ற கிண்டல் பண்ணாங்க விஜயை. இப்போ பார்த்தீங்கன்னா அதே கரூர் மாநாட்டிலையும் அதே மாதிரி தான் நடந்திருக்கு அப்படிங்கிற வீடியோக்கள் நம்ம பார்க்குறோம். இன்ஃப்ளூயன்சர்களை நம்பி திமுக போயிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இன்ஃப்ளூயன்சர்களை வச்சு ப்ரொமோட் பண்ணுறாங்க. வட இந்திய இன்ஃப்ளூயன்சர்லாம் வச்சு ப்ரொமோட் பண்ணுற செய்தியெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. எனவே முப்பெரும் விழா அப்படிங்கிறது திமுக அடுத்து வரக்கூடிய தேர்தலில் வெல்லுவதற்கான மக்களை மக்கள் வந்து திமுக விரும்புவதற்கான எதுவுமே செய்யலை, மக்கள் ஏமாற்றத்தில் இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் ஏதாவது ஒன்று செஞ்சால் நாமளோட இருப்பை காட்டிக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த இந்த மாதிரி ஒரு விழா நடத்தணும்னு தான் நான் பார்க்குறேன்.
இல்ல, விஜயின் தவெக அந்த படையை வந்து அதை விட எங்களுடைய படை திமுக படை வந்து பெரியது அப்படின்றத நிரூபிக்கிற வகையில இந்த மாநாடு நடத்தப்பட்டதா, அந்த முப்பெரும் விழா நடத்தப்பட்டதா சொல்றாங்க.
இந்த கூட்டம் வரலைங்களே, விஜய்க்கு வந்த கூட்டம் கூட வரலையே.
சாத்தியமாக ஆகல அது.
ஆ அதாவது திமுகவை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, பொதுவாக கூட்டங்களுக்கு வந்து எப்படி கூட்டம் சேர்த்துவாங்க அப்படிங்கிறது எல்லோருக்குமே ஊரறிஞ்ச ஒரு ரகசியம். அது தனியாக சொல்லணுங்கிற அவசியமே இல்லை. விஜய் ஒரு நடிகர், நடிகருக்கு தமிழ்நாட்டில் கூட்டம் சேர்றதும் வந்து சாதாரண விஷயம். எந்த நடிகர்னாலும் கூட்டம் சேரும். லொள்ளு சபா மனோகர் வந்தால் கூட கூட்டம் சேரும். இதே விஜய் திருச்சிக்கு வர்றாருன்னா அந்த இடத்துல வந்து வேற ஒரு நடிகை சன்னி லியோனோ இல்லை வேற யாராவது ஹனி ரோஸ் மாதிரி நடிகைகள் வந்தாங்கன்னா இதை விட கூட்டம் சேரும். உண்மையாகவே விஜய்க்கு வந்து விஜயோட கூட்டம் அவருடைய கூட்டம் தானா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா அவர் கூட்டம் போடும்போது பக்கத்தில் இன்னொரு நடிகை நம்ம வர வச்சோம்னாவே தெரிஞ்சிடலாம் இந்த கூட்டம் வந்து எதுக்கு வருது அப்படின்னு சொல்லி. எனவே வந்து விஜய் அப்படி கூட்டம் சேர்க்கிறாரு, இவங்க எப்படி கூட்டம் சேர்க்குறாங்க அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரியும். அப்படி இருந்த கூட்டம் வரலைங்கிறது தான் ஒரு அவங்களுக்கு ஒரு பெரிய ஏமாற்றம்.
இல்ல, அப்படி ஒரு கூட்டத்தை கூட்டியதற்கே வந்து திரு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு அந்த முதல்வர் சூட்டக்கூடிய புகழாரம். ஒரு நீதிமன்றத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஊழல் குற்றவாளி அமைச்சர் செந்தில் பாலாஜி அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அதன் காரணமா அவர் பதவியை கூட ராஜினாமா பண்ணாரு. ஆனா அவரை தூக்கி வைத்து தமிழக முதல்வர் அவர்கள் வந்து எதிரிகளின் சிம்ம சொப்பனம், இந்த கரூர்ல இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டி காமிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி எல்லாம் ஒரு புகழாரம் சூட்டுறாருல, இது எப்படி நம்ம எடுத்துக்கலாம் சார்? ஒரு முதல்வர் ஒரு ஊழல் குற்றவாளிக்கு இப்படி புகழாரம் சூட்டுவது நல்லதா இருக்கா?
அதாவது அறிஞர் அண்ணா வந்து காங்கிரஸ் பேரியக்கம், இந்தியாவே ஆட்சி பண்ணக்கூடிய காங்கிரஸ் பேரியக்கத்திடமிருந்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றினார் அண்ணா. காமராஜர் எவ்வளோ பெரிய தலைவர், அந்த காமராஜரை தோற்கடித்து காங்கிரஸ் அரசாங்கத்தை வீழ்த்தி அண்ணா வந்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றினார் அப்படின்னா அப்போ எவ்வளோ தூரம் வந்து அவர் மக்களிடம் போய் ரீச் ஆகிருப்பார், இளைஞர்களிடம் போய் ரீச் ஆகிருப்பார், அவர் கொள்கை எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும். அவ்வளோ பெரிய தாக்கத்தை கொள்கை மூலமாக, பெரிய ஒரு சித்தாந்தம் மூலமாக பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தினார் அண்ணா. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர், கருணாநிதி மாதிரியான ஆட்கள், இன்னும் நிறைய தலைவர்கள் வந்து அந்த இயக்கத்தை அப்படியே கொண்டு போனாங்க. அப்படி போன ஒரு திமுக அப்படிங்கிற இயக்கம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜியை நம்பி இருக்கு. இன்னைக்கு நீதிமன்றம் அவரை குற்றவாளியாக அறிவித்து அவர் வந்து சிறையில் அடைக்கப்பட்டு இவ்வளோ நாளாக சிறைச்சாலையில் இருந்து அவர் வந்து வெளியில் வந்திருக்கிறார் அப்படின்னா, அப்போ அவரை நம்பி இவங்க வந்து அரசியல் பண்ணுறாங்க அப்படின்னா, சரி செந்தில் பாலாஜியாவது யார்? அவர் வந்து எதற்காக தண்டிக்கப்பட்டார்? அவர் ஏதாவது பெரிய போராளியா, பெரிய புரட்சிகரமான கருத்துக்களை சொல்லி இது நாட்டினுடைய சித்த இது இதுக்கு இந்தியாவினுடைய கூட்டாட்சிக்கு எதிராக இருக்குது, இந்தியாவின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல், இவர் ஒரு பெரிய
இல்ல, அந்த ரேஞ்சுக்கு தான் முதல்வர் அவர்கள் பில்டப் கொடுக்குறாங்க. என்னன்னா, வீழ்த்த நினைத்தார்கள் எதிரிகள், அவரை வீழ்த்த முடியவில்லை அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்றாரு.
அதே கரூர்ல முப்பெரும் விழா நடந்த பொதுக்கூட்டத்தில் அவர் கலந்துக்கிறார். அங்க என்ன பேசுறாரு? திரு செந்தில் பாலாஜி அவர்கள் ரோடு போட்டா ரோடு போட்டுருங்கிறார். அதே செந்தில் பாலாஜி அதே கரூர்ல எப்படி பேசினார் என்பதை நாட்டு மக்கள் பத்திரிகையின் வாயிலாக ஊடகத்தின் வாயிலாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
அந்த செந்தில் பாலாஜி அமைச்சரவை பதினஞ்சு முறை ஏற்கனவே மாத்தி அமைச்சாங்க. அப்பெல்லாம் அவரை மாத்தல, சீனியர் அமைச்சர் எல்லாம் மாத்துனாங்க. ஆனா இந்த ஜூனியர் அமைச்சரை மாத்திரம் மாத்தல. இடையில அந்த அம்மா ஜெயிலுக்கு போனப்போ யார முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்றப்போ அந்த பட்டியலில் இவர் இருந்தாருங்க. இவர் கெட்ட கேடு, செந்தில் பாலாஜி பேர் இருந்துச்சுங்க அப்போ. இதான் வேர்டிக்ட். ஆக இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவரு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்தமாக பாலாஜியினுடைய தம்பி இந்த கரூர் மாவட்டத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறாரு. கட்டுப்பாடுனா கொள்ளையடிக்கிறதுல, ஊழல் செய்யறதுல, லஞ்சம் வாங்குறதுல, ஆக அந்த கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறார். ஆள் கடத்தல், நில அபகரிப்பு புகார்கள் எல்லாம் இன்னைக்கு நீதிமன்றத்தில் இருக்கு. அதே மாதிரி பேருந்துகளுக்காக ஒரு கருவி வாங்கினாங்க, டிக்கெட் கொடுக்கறதுக்கு ஒரு கருவி, ஜிஎஸ்பி கருவி. அந்த கருவியில ஊழல் நடந்திருக்குன்னு சட்டமன்றத்தில் நான் தான் ஆதாரத்துடன் எடுத்து பேசினேன். இது வரைக்கும் முறையான மறுப்பு கிடையாது. அது மட்டும் இல்ல, பொறியியல் படிச்சுக்கிட்டு இருந்த ஒரு இளைஞன் கோகுல் என்பவரை கடச்சி கடத்தி அவனை கொலை மிரட்டல் செஞ்சு அவனுடைய சொத்துக்களை எல்லாம் பறிமுதல் செஞ்சு அவன் அதற்கு பிறகு அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் நீதிமன்றத்துக்கு போய் அந்த பிரச்சனை இப்ப நீதிமன்றத்தில் இருக்கு. இப்ப எங்க இருக்காருன்னே தெரியல. அந்த கோகுல் தலைமறைவாகி எங்க இருக்கிறார் என்று தெரிய முடியாத நிலையில இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கு.
இப்படிப்பட்டவரை யார் சொன்னது? இன்றைய முதலமைச்சர். அன்றைய தினம் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் அவர் அமைச்சராக இருந்த பொழுது, அவர் எதிர்கட்சியில திராவிட முன்னேற்ற கழக தலைவர் திரு ஸ்டாலின் இருந்த பொழுது சொன்ன கருத்து. இப்போ அதுக்குள்ளேயே புனிதமாயிட்டாரா? இப்ப எத்தனை வழக்கு அவர் மீது, எவ்வளவு பிரச்சனை. அவரே ஊழல்வாதின்னு சொன்ன பிறகு அந்த ஊழல்வாதிக்கு இவர் எப்படி அமைச்சர் கொடுத்தாரு? நாம சொல்லல, திரு ஸ்டாலின் அவர்கள் சொன்ன கருத்து நீங்க எல்லா பத்திரிகையிலும் வந்து ஊடகத்திலும் வந்திருக்கு. நினைவூட்டத்தான் இதை நான் கொண்டாடுறேன். கொடுப்பதை கொடுத்து பெறுவதை பெற்றார் திரு செந்தில் பாலாஜி.
டாஸ்மாக்கு ஊழல் இந்த மாதிரியான மிக மோசமான ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு ஆளானவர். அவரை வந்து முன்னிறுத்தி அவர் தான் கொங்கு மண்டலத்தில் வெற்றியை திமுகவுக்கு தேடித்தர முடியும் அப்படின்னா இதுக்கு மேலே சொல்வதற்கு எதுவுமே இல்லை. அப்போ உங்கள் சித்தாந்தம்ங்கிறது எவ்வளவு மோசமாக போயிடுச்சு.
அதாவது உங்களுக்கு வந்து இன்னொரு பக்கம் பிஜேபியை காட்டி, அந்த பக்கம் அதிமுக கூட்டணியில் பிஜேபி இருக்குது, மதவாத சக்தி, இப்படியெல்லாம் காட்டி உங்களுக்கு சிறுபான்மையினர் ஓட்டுகள், தலித் மக்கள் பல ஒரு கிட்டத்தட்ட இருபது பெர்சன்டேஜ் ஓட்டை நீங்கள் வாங்கிடுறீங்க. மீதி ஜெயிப்பதுக்கு ஒரு பதினஞ்சு பெர்சன்டேஜ் வேணும். அந்த பதினஞ்சு பெர்சன்டேஜ் ஓட்டை கூட உங்கள் சித்தாந்தத்தை சொல்லி உங்களுடைய நலத்திட்டங்களை சொல்லி வாங்க முடியாமல் செந்தில் பாலாஜி மாதிரி இருப்பவர்களை நம்பி நீங்கள் இருக்கிறீங்கன்னா, செந்தில் பாலாஜி என்ன செய்வார்? எலெக்ஷன் அப்போ அவர் என்ன செய்வார்? பணப்பட்டுவாடா செய்வார். பணப்பட்டுவாடா செஞ்சு வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்து அவர் வெற்றி பெறுவார், அவ்வளோதான். அந்த பணத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது கூட திமுகவில் ஆள் இல்லாமல் அவர் செந்தில் பாலாஜியை முழுவதுமாக நம்பி அவங்க வந்து பயணிக்கிறத பார்க்க முடியுது. மிகப்பெரிய திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய கொள்கை தோல்வி இது. அவங்க சித்தாந்தத்துக்கு மிகப்பெரிய தோல்வி. பெரியார் விருது அதெல்லாம் சும்மா இவங்க கொடுத்துக்கலாமே தவிர அவங்க சித்தாந்தம் படு பாதாளத்துக்கு போயிடுச்சு. ஏன்னா சு அவங்க கையில் வந்து மடியில் கனம் இருக்குது, அப்போ வழியில் பயந்தானே ஆகணும். அப்போ இந்த மாதிரி ஆட்களை வச்சு தான் கட்சி நடத்த வேண்டியதாக இருக்குது. இப்போ சித்தாந்தம், கொள்கை, பெரியார் கொள்கை, அண்ணாவின் கொள்கையில இவங்க எங்கே பேசுகிறாங்க? அது அதன் மீது இவங்களே நம்பிக்கை இழந்துட்டாங்க. அப்ப எப்படி மக்களுக்கு நம்பிக்கை வரும்?
மூத்த நிர்வாகிகள் திமுகல ஆர் எஸ் பாரதி ஆகட்டும், துரைமுருகன் ஆகட்டும், இவ்வளவு பேர் இருக்கும் பொழுது செந்தில் பாலாஜிக்கு இப்படி ஒரு முக்கியத்துவம் முதல்வர் அவர்களே கொடுக்கறதுக்கான காரணம் என்ன வருது சார்?
இப்போ கலெக்ஷன் கரப்ஷன் அவர் சொல்லுவார்ல ஸ்டாலின், அதுதான். வேற என்ன இருக்குது? கலெக்ஷன் கரெக்டாக பண்ணுவார், கரெக்டாக வந்து வா தேர்தலின் போது கரெக்டாக டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுவார். அதுக்காக அதில் தலை சிறந்தவர் அவர் தான். அதனால அவரை வந்து திமுக நம்புகிறாங்க. திமுகவில் உள்ளவர்களுக்கு அந்த திறமை இல்லை. பெரிய பெரிய சொல்கிறது மாதிரி ஆர்எஸ் பாரதி மாதிரி துரைமுருகன், துரைமுருகன் எல்லாம் கூட அவர் இன்னைக்கு பீட் பண்ணிட்டாரு கிட்டத்தட்ட. சும்மா பேருக்கு தான் துரைமுருகன் அப்படியே.
திரு துரைமுருகன் அவர்களுக்கும் இதனால ஒரு நெருடல் இருக்கு, அதனாலதான் அவர் வந்து இவர் பங்கேற்கிற மேடைகள்ல இருக்க மாட்டாருன்னா சொல்றாங்க.
ஆமாம், அவரு ஆமாம் ஆமாம் அவர் ஆமாம் ஆமாம் லெட்டர் பேடு தலைவராக அவர் மாறிட்டார் துரைமுருகன்.
இந்த மேடையிலயும் அவர் இல்ல,
துரைமுருகன் நம்பிலாம் இப்போ திமுக இருக்கிற மாதிரி தெரில. இவங்க வந்து அந்த சில பேரை தான் இன்னைக்கு நம்புறாங்க. ஏவா வேலு யாரும் அதிமுக திமுகவில் இருப்பவர்களும் அவங்க நம்புறதில்லை. திமுக யார் இவ்வளோ நாள் இருந்தாங்களோ அவங்கள நம்பலை. ஃபுல்லாக அதிமுகவிலிருந்து வந்தவர்களை நம்பி தான் ஆமாம் செய்யப்பட்டவங்க, நீக்கப்பட்டவர்கள், அதிமுகவிலிருந்து விரட்டப்பட்டவர்கள், இவங்களை வச்சு தான் இன்றைக்கி வந்து திமுக கட்சி நடத்த வேண்டிய சூழல் இருக்குது.
இறக்குமதி செய்யப்பட்ட நிர்வாகிகள்.
பெரியாரும் இவங்களுக்கு உதவி செய்யலை, அண்ணாவும் உதவி செய்யலை. இந்த மாதிரி கரப்ஷன் பார்ட்டிகளை வச்சு தான் நீ கட்சி நடத்திட்டு இருக்கிறாங்க.
திருமதி கனிமொழி அம்மையார் அவங்க பேசும்பொழுது என்ன சொல்றாங்கன்னா, பரம்பரை எதிரியானாலும் சரி, பாரம்பரிய எதிரியானாலும் சரி, புது எதிரியானாலும் சரி, எல்லாரையும் வந்து நாங்க வென்று காட்டுவோம்ன்ற மாதிரி பேசுறாங்க. பரம்பரை எதிரி அப்படின்னு சொல்லும் பொழுது அதிமுக அப்படின்றது எல்லாருக்கும் புரியும். பாரம்பரிய எதிரி என்னும் பொழுது அது நிச்சயமா பாஜக என்பதும் புரியும். புது எதிரி அப்படின்னு அவங்க குறிப்பிடுறது திரு விஜய் அவர்களை ஊடகங்கள்ல பேசிக்கிறாங்க. திரு விஜய் அவர்களை வந்து இவங்க திமுக வந்து மிகப்பெரிய கட்சி, நாங்க வந்து இந்த புது கட்சியை விமர்சிக்க மாட்டோன்ற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு வச்சிருந்தாங்க இது வரைக்கும் திமுக. ஆனா மறைமுகமான இந்த சாடல்கள் வந்து விஜய்க்கு பயந்து விஜய் குறித்து இவங்க பேசுறாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புது.
அதாவது பரம்பரை எதிரி அதிமுக, அதை விட்டுருவோம். பாரம்பரிய எதிரின்னு சொல்லி இவங்க சொல்வதற்கு தகுதியே இல்லை. புது எதிரின்னு கூட சொல்லலாம் பிஜேபியை. ஏன்னா பிஜேபி இப்போ தான் இவங்க எதிர்க்கிறாங்க. இதற்கு முன்பு பரம்பரையாக பாரம்பரியமாக இவங்க வந்து பிஜேபி எதிர்க்கிறாங்க. மக்களை வந்து எவ்வளோ தூரம் தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றிட்டு வராங்கன்னு பாருங்கள். ஒரு காலத்தில் வந்து வாஜ்பாய் காலத்தில் பிஜேபிங்கிற கட்சிக்கு மொத்தமே ரெண்டு எம்பி தான் இருந்தாங்க. வாஜ்பாய், அத்வானி ரெண்டே ரெண்டு எம்பி தான் இருந்தாங்க. அடுத்த தேர்தலில் கொஞ்சம் கூடுதலான இடங்களில் ஜெயிக்கிறாங்க. அவ்வளோதான் பிஜேபி. அது ஒரு நேஷனல் பார்ட்டியாக கூட மக்களால் பார்க்கப்படவே இல்லை. அப்படி இருந்தும் கூட காங்கிரஸ் மீதான வெறுப்பால் பல கட்சிகள் ஒன்று சேர்ந்து வாஜ்பாய் தலைமையில் ஒரு அரசாங்கத்தை அமைக்கிறாங்க. அந்த அரசாங்கம் வெறும் பதினோரு நாட்களில் கவுந்துருது. அதற்கு பிறகு இன்னொரு அதிமுக கூட்டணி, அதிமுக ஜெயலலிதா அவர்கள் ஆதரவோட திரும்ப ஒரு கவர்மெண்ட்டை வாஜ்பாய் அமைக்கிறார். அது வந்து ஒரு வருஷம் கூட பூர்த்தி செய்யலை, பதினோரு மாதங்கள் நான் நினைக்கிறேன். பதினோரு மாதங்களில் அந்த ஆட்சியும் கவுந்துருது. இப்போ மக்கள்கிட்ட என்னன்னா, பிஜேபிங்கிறது வந்து ஒரு சின்ன கட்சி, வட வட இந்தியாவில் உள்ள ஒரு கட்சி, இந்த கட்சியால் வந்து ஆட்சி அமைக்க முடியாது, இவங்களுக்கு அந்த கெப்பாசிட்டி இல்லை, காங்கிரஸால் தான் ஆட்சி அமைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை மக்கள்கிட்ட இருந்துச்சு. அந்த சிந்தனையை வந்து மாற்றி பிஜேபியாலும் அஞ்சு வருஷம் மத்தியில் ஆட்சி செய்ய முடியும், பிஜேபி வந்து ஒரு பெரிய கட்சி அப்படிங்கிற ஒரு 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 பார்வையை வந்து ஏற்படுத்தினதே திமுக தான். ஜெயலலிதா ஆதரவை வாபஸ் வாங்கிட்டு வந்தோடனே இவங்க போய் ஆதரவு கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டில் இங்கே வந்து கலவரங்கள் நடந்துட்டு இருக்குது. கோயம்புத்தூரில் வந்து மிகப்பெரிய கலவரம் நடக்குது. கலவரத்தில் இஸ்லாமியர்களுக்கு எதிராக திமுக செயல்படுது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஏன் செயல்படுதுன்னா, பிஜேபியோட கூட்டணி வைக்கணும், கூட்டணி வைக்கல அது வரைக்கும், பிஜேபியோட நெக்ஸ்ட் கூட்டணி வைக்க போகிறோம், அதனால இங்கே வந்து இவங்களை நம்ம ஆதரிக்கக்கூடாது, பிஜேபி ஆதரிக்கணுங்கிற மாதிரி அவங்க செயல்பட்டு அதற்கு பிறகு கூட்டணி வைக்கிறாங்க. பிஜேபி கூட கூட்டணி வச்சு பிஜேபி முதல் முறையாக ஐந்து ஆண்டுகளை பூர்த்தி செஞ்சது திமுகவோட ஆதரவு தான். அதனால தான் திமுகவினோட தலைமையை அவங்க டச்சே பண்ண மாட்டாங்க. கருணாநிதி உடம்பு சரியில்லைன்னா மோடி வருவார், எல்லாருமே வருவாங்க. இவங்களுக்குள்ள நல்ல ஒரு டைஅப் இருக்குது. இப்போ குடும்ப ரீதியாகவும் இவங்களுக்குள்ள சபரீசன் மூலமாக நல்ல ஒரு ஆர்எஸ்எஸோடும் பாஜக தலைமையும் நல்ல, இவங்க எப்படி பாரம்பரிய எதிரி ஆவாங்க? அதிமுகவாவது வெளியில சொல்லிட்டு வெளிப்படையாக கூட்டணி வச்சிருக்கிறாங்க, நாம கூட்டணி வைக்கிறோம்னு வைக்கிறாங்க, இல்லை பிடிக்கலன்னா நாங்கள் வெளியில வந்துடுறோம்னு வராங்க. நீங்கள் வந்து ஏன் மக்களை ஏமாத்துறீங்க? தொடர்ந்து மறைமுகமாக பிஜேபியோடு இவங்க தான் கூட்டணியில் இருக்கிறாங்க. இன்னைக்கு செந்தில் பாலாஜி எப்படி வெளியில வந்தார்? கனிமொழி மீதான வழக்குகள் என்னாச்சு? ஆ ராசா மீதான வழக்குகள்லாம் என்னாச்சு? அப்போ என்னன்னா காம்ப்ரமைஸ். இவங்க வந்து மறைமுகமாக பிஜேபியோட ஃபுல் காம்ப்ரமைஸ் தான் இருக்கிறாங்க. ஆட்சியில் இல்லைன்னா கருப்பு பலூன் விடுவாங்க, ஆட்சியில் இருந்தால் வெள்ளைக்கொடியை காட்டுவாங்க. இப்போ மக்களை முழுக்க முழுக்க ஏமாற்றி வாக்குகளை வாங்கிட்டு இருக்காங்க. இவங்களை எப்படி பாரம்பரிய எதிராக பிஜேபி மாறும்? பிஜேபியை வளர்த்து விட்டது எல்லாமே இவங்க தானே.
சரி, பாரம்பரிய
இன்னைக்கு இன்னைக்கு வளர்ந்து இன்னைக்கு அதிமுக கூட பிஜேபியோட கூட்டணி வைக்கிறாங்கன்னா, இன்னைக்கு வந்து பிஜேபிக்கு வந்து இல்லாத எம்எல்ஏக்களா கிட்டத்தட்ட மூவாயிரம் எம்எல்ஏக்கள் நினைக்கிறேன் பிஜேபி எம்எல்ஏக்கள் இந்தியா முழுக்க சொல்கிறேன். அவ்வளோ எம்பிக்கள் இருக்கிறாங்க, கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுக்கு மேற்பட்ட எம்பிக்கள் இருப்பாங்க ராஜ்யசபா லோக்சபாவும் சேர்த்தனா. இன்னைக்கு அவங்க வளர்றதுக்கு என்ன இருக்குது? ஃபுல்லாக வளர்ந்துட்டு இந்தியா முழுக்க வளர்ந்துட்டாங்களே. வளர்ந்ததுக்கு பிறகு ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில் ஒரு கூட்டணி வைக்கிறதே தப்புன்னா, ஒன்றுமே இல்லாத கட்சி வளர்த்து விட்டதே நீங்கள் தானே.
அப்போ எப்படி மக்கள்கிட்ட மறைச்சு வரலாற்றை வந்து மறைச்சு பாரம்பரிய எதிரி நீங்கள் எப்படி சொல்கிறீங்க பிஜேபியை? அவங்க உங்கள் பாரம்பரிய நண்பன். அவங்க இன்னைக்கு தான் சும்மா அரசியலுக்காக நீங்கள் அவங்கள அது வெளிப்படையாக எதிர்த்துட்டீங்களே தவிர உள்ளக்குள்ளே இன்னும் வந்து அவங்களுக்கு கூட்ட கூட்டு இருந்துட்டு தான் இருக்குது. கனிமொழியே ஒரு பிஜேபி ஸ்லீப்பர் செல் தான் திமுகவில். சொல்லுங்கள்.
இப்போ பாரம்பரிய எதிரியை தாண்டி புதிய எதிரிக்கு வரலாம் சார்.
ம் புதிய எதிரினா இவங்க வந்து புதிய எதிரின்னு சொல்லுவாங்க. ஏன்னா விஜய் வந்து ரெண்டு மூணு தடவை டிக்ளேர் பண்ணிட்டாரு, திமுக தான் எங்களுக்கு அரசியல் எதிரின்னு சொல்லிட்டாரு. அதனால இவங்க வேறு வழி இல்லாமல் சொல்கிறாங்க. திடீர்னு வந்து ஒரு அரசியல் சூழல் மாதிரி விஜய் வந்து வரேன்னு சொன்னால் உடனே சேர்த்துக்குவாங்க. இதெல்லாம் மக்கள்கிட்ட வந்து ஏதாவது சொல்லணுங்கிறதுக்காக புதிய எதிரி அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. விஜயே வந்து கூட்டணிக்கு திமுக கூட வர்றதுக்கு ஏதாவது விருப்பம் தெரிவிக்கிறாருன்னு வைங்களேன், உடனே அவரை வந்து சேர்த்துக்குவாங்க. ஏன்னா இன்னைக்கு திமுகவுக்கு வந்து பெரிய ஒரு நெருக்கடி ஆயிடுச்சு. ஏன்னா உங்களுக்கு வந்து அதிமுக எதிர்ப்பு வாக்குகள் இருக்குல்ல, அது வந்து மொத்தமாக திமுகவுக்கு போனால் தான் திமுக ஜெயிக்க முடியும். இப்போ அது வந்து பிரியுது உங்களுக்கு. இப்போ இன்னைக்கு வந்து சிறுபான்மையினருக்கு வந்து ஆப்ஷன் இல்லாமல் இருந்துச்சு. அவங்க அந்த பக்கம் வந்து அதிமுக பிஜேபி கூட்டணி இருக்கிறாங்க, இந்த பக்கம் திமுக இருக்கிறாங்க, சீமான் வந்து மூன்றாவதாக இருக்கிறாரு. இப்போ சீமானை வந்து இவங்க பிராண்ட் பண்ணிட்டாங்க, சிறுபான்மையினரோட எதிரி, இஸ்லாமியர்கள் எதிரி, கிறிஸ்தவ எதிரின்னு சொல்லி சீமானை பிராண்ட் பண்ணிட்டாங்க. சீமானுக்கு சிறுபான்மையினர் கிட்டத்தட்ட பதினஞ்சு பர்சன்டேஜ் ஓட்டு யாரும் போடுறது இல்லை, சரிங்களா? அப்போ அந்த வாக்குகள் அப்படியே திமுகவுக்கு வருவதாக இருந்துச்சு. இன்னைக்கு விஜய் வந்து உள்ள என்ட்ரி ஆனவுடனே அந்த வாக்குகளில் ஒரு பெரிய ஸ்பிளிட் இருக்கு. ஏன்னா அவங்க வந்து ஏன்னா இன்னொரு ஆப்ஷன் வந்துடுச்சுல்ல, அதிமுகவுக்கு போடலைன்னா திமுகவுக்கு தான் போடணும்னு அவசியம் இல்லை, விஜய்க்கு போடலாங்கிற ஒரு ஆப்ஷன் வந்துடுச்சு. இது வந்து திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி. ஏன்னா விஜயனோட வருகை வந்து அவங்க எதிர்பார்க்கவே இல்லை, விஜய் இவ்வளோ ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார் அப்படின்னு. அது வந்து மிகப்பெரிய, அதனால புதிய எதிரின்னு சொல்லி இப்போ தான் ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா விஜய் வந்து இன்னும் எந்த பக்கம் கன்ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறார், ஏதாவது கூட்டணி சேஞ்ச் ஏற்படுமான்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஒருவேளை வந்து விஜய் தனியாக தான் நிற்கிறார், இவங்க ஓட்டுகளை பிரிக்க போறாருங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் எப்படி சீமானை பிராண்ட் பண்ணாங்களோ அது மாதிரி விஜயும் பிராண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
திரு விஜய் அவர்கள் வந்து அரசியல் கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர்ல பல பேரும் சொல்லிட்டு இருக்க நிலையில தமிழ் குறித்து பேசக்கூடிய திமுகவிற்கே தமிழ் மொழியை ஒழுங்கா சரிவர எழுத தெரியல, பிழை இல்லாம எழுத தெரியல அப்படின்ற ஒரு விமர்சனம் பல நாட்களா இருந்துட்டு இருக்கு. இன்னும் அதை நிரூபிக்க விதத்துல பாத்தீங்கன்னா நேற்று நடந்த அந்த முப்பெரும் விழாவுல அங்க அச்சிடப்பட்டிருந்த அந்த பேனர்லயுமே வந்து பரிசு வழங்கும் விழா, விருது வழங்கும் விழா அப்படின்றதே தப்பா எழுதியிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை எப்படி பாக்குறீங்க சார்?
திமுக தமிழை வளர்க்கக்கூடிய லட்சணம் இப்படி தான் இருக்குது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் அதான் நம்ம கடைசியாக பேசும்போது கூட சொன்னோம், இந்த ஐந்து ஆண்டுகளில் தமிழை வளர்ப்பதற்கு இவங்க வந்து என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறது தெரியல. ரொம்பவும் நம்மளாம் மீடியாவில் இருக்கிறனால ரொம்பவும் கவலையாக இருக்குது. என்னென்னா ஒழுங்காக வந்து இன்றைக்கி வந்து ஒரு பட்டம் டிகிரி முடிச்சுட்டு ஒரு ஒழுங்காக வந்து தமிழில் எழுதுவதற்கு இன்றைக்கி ஆள் இல்லை. தமிழில் பிழை இல்லாமல் இன்றைக்கி எழுதுவதற்கு ஆளே இல்லை. நூறு பேரை நம்ம வந்து இன்டர்வியூ பண்ணுறோம்னா அதில் அதிகபட்சம் ஒரு அஞ்சு பேர் தான் பிழை இல்லாமல் தமிழில் எழுதுறாங்க. ப படிக்கிறது அதில் பாதி பேர் தான். இப்போ தமிழ் அப்படிங்கிறது வந்து மெல்ல மெல்ல அப்படி வந்து அழிந்து கொண்டு வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ தமிழை தமிழ் தமிழ் தமிழர் தலைவர், தமிழ் இனத்தினுடைய பாதுகாவலர் இப்படியெல்லாம் சொல்லிக் கொள்ளக்கூடியவங்க அவங்களுடைய கோர் இஷ்யூவே அதுதான். ஆனால் அதில் வந்து அவ்வளோ பெரிய அளவில் கோட்டை விட்டுருக்காங்க, எதுவுமே செய்யலை. இது வந்து ஒரு சின்ன, அதாவது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு முக்கியமான ஒரு அவங்களுடைய மிகப்பெரிய ஒரு ஃபங்க்ஷனு, அந்த ஃபங்க்ஷனுக்கு வைக்கக்கூடிய பேனர்லேயே வந்து தப்பு வருது அப்படின்னா அப்போ அது இதில் இது அதான் ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். இவங்களுடைய தமிழ் மீதான அக்கறை அப்படிங்கிறது இதுதான். இவங்களை வந்து ஒரு பக்கம் வந்து இவங்க தமிழர் கிடையாது, இவங்க இந்த குடும்பம் வந்து ஒரு தெலுங்கு குடும்பம் இப்படிலாம் ஒரு குற்றச்சாட்டில் சொன்னாலும் கூட இவங்க அதை மாற்றக்கூடிய வகையில் ஏதாவது செய்யணுமா இல்லையா? தமிழை வளர்ப்பதற்கு ஏதாவது பண்ணணுமா இல்லையா? தமிழ் வளர்ச்சி கழகம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மாநாடுகள் நடத்த அது இது இந்த மாதிரி வந்து விளம்பரம் தான் தேடிக்கிறாங்களே தவிர உண்மையாகவே மனப்பூர்வமாக எதுவுமே செய்யலை. முழுக்க முழுக்க விளம்பர ஏஜென்சிகள், பிஆர் நெட்வொர்க்கு இதை நம்பி தான் செயல்படுறாங்க. இதுவும் கூட இந்த பேனர்லாம் வச்சது கூட அவங்க என்ன செஞ்சுருப்பாங்க, ஏதாவது ஒரு பிஆர் நிறுவனங்கள்கிட்ட கொடுத்து தான் வச்சுருப்பாங்க. அப்போ முன்பு மாதிரி கருணாநிதி,
இல்ல, அதை சரிவர கண்காணிக்க வேண்டிய பொறுப்பை கூட ஒழுங்கா பண்ணல அப்படி.
ஆமாம், முன்னாடியே கருணாநிதி அவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து எழுதுவாருன்னு சொல்லுவாங்க, முரசொலியில் வந்து ப்ரூஃப் பார்ப்பார், முரசொலி என்ன வந்தாலும் அவர் தெரியாமல் வராது, அவ்வளோ தூரம் அவர் வந்து வாட்ச் பண்ணுவார், அறிக்கைகள் அவர் கொடுக்குற அறிக்கைகள் அவரே எழுதுவார், அவரே வந்து செக் பண்ணிட்டு தான் கொடுப்பார். கடைசி டைம்லாம் கூட அவர் செக் அவருடைய கவனம் இல்லாமல் ஒரு விஷயம் வெளியில் போகாது, அவ்வளோ இதாக வந்து அவர் கவனமாக இருப்பாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து அதற்கான வாய்ப்புகளே இல்லை. அவர் அட்லீஸ்ட் அதுலேயாவது அவர் கவனமாக இருந்திருக்கிறார், இவங்க அதில் கூட கவனமாக இல்லை.
இப்போ திமுகவிற்கு மாற்று நாங்க தான் அப்படின்னு சொல்லிக் கொள்றவங்க என்ன மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்துவாங்க? இதற்கு மேல எங்களுக்கு மாற்று அவங்க என்ன செய்ய முடியும்? வளர்ந்திருக்க பொருளாதாரத்தை பின்னுக்கு தான் இழுப்பாங்க அப்படின்ற மாதிரி முதல்வர் பேசியிருக்காரு. என்ன திமுக ஆட்சியில பொருளாதாரம் அந்த அளவிற்கு வளர்ந்திருக்கு அப்படின்னு பாக்குறீங்க சார்?
திமுக ஆட்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட வந்து நிறைய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. கடந்த பத்து வருஷமாக அதிமுகவின் ஆட்சி, ஜெயலலிதா அவர்கள் வந்து திடீர்னு உயிரிழக்கிறாரு. ஜெ முதல்ல ஐந்து ஆண்டுகள் ஆட்சியை பூர்த்தி செய்கிறாங்க. அதற்கு பிறகு இரண்டாவது முறையாக முதலமைச்சராக பதவி ஏற்கும்போது கொஞ்ச நாளே ஒரு ஆறு மாதத்துல இறந்துடுறாங்க. திரும்பி எடப்பாடி பழனிசாமி நான்கு வருஷம் ஆட்சி பண்ணுறாரு. ஏன்னா பத்து வருஷம் தொடர்ந்து ஒரு கட்சி ஆட்சியில் இருக்கும்போது இந்த ஆன்டி இன்குபென்சிங்கிறது இயல்பாக வரும், ஆட்சிக்கு எதிரான மனநிலை மக்கள்கிட்ட இருக்கும். அந்த அடிப்படையில் திமுக ஏற்கனவே ஒரு பெரிய கூட்டணியோடு இருந்ததுனால ஒரு சொற்பமான வாக்குகள் வித்தியாசத்தில் இவங்க வந்து திமுக கூட்டணி ஆட்சியை கைப்பற்றுறாங்க. திமுகவுக்கு வாக்களித்தவர்கள் இருப்பாங்கல்ல மக்கள், அவங்களுக்கு என்னென்ன டிமாண்ட்ஸ்லாம் இருக்குது, குறிப்பாக இவங்களுக்கு மொத்தமாக வாக்களிச்சது யார்? கிட்டத்தட்ட தொண்ணூறு பர்சன்டேஜ் முஸ்லீம் வாக்குகளை வச்சு தான் திமுக ஜெயிக்கிறாங்க. தொண்ணூறு பர்சன்டேஜ் முஸ்லீம்கள் திமுகவுக்கு தான் வாக்களிக்கிறாங்க. மொத்த ஓட்டிங் பர்சன்டேஜில் கிட்டத்தட்ட ஏழு எட்டு பர்சன்டேஜ். இது இல்லாமல் காங்கிரஸ் கட்சியினுடைய ஆதரவில் கிறிஸ்தவ வாக்குகள் வருது, பதினஞ்சு பர்சன்டேஜ் வாக்குகளை அப்படியே வாங்குறாங்க. அதிமுக அந்த வாக்குகள் போகவே இல்லை, பிஜேபி கூட்டணின்னு சொல்லி போகவே இல்லை. முதல்ல இந்த சிறுபான்மையினர் இவங்களுடைய பேஸே அதுதான். இவங்களுடைய கோரிக்கைகள்லாம் எவ்வளோ கோரிக்கைகள் இருக்குது, இதை முதல்ல இவங்க நிறைவேற்றிருக்கிறாங்களா அப்படின்னா நிறைவேற்றவே இல்லை. இன்னும் மக்கள் வந்து அதிருப்தியில் தான், கடுமையான அதிருப்தியில் தான் இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம். அடுத்ததாக தலித் மக்கள் பிரச்சனை அப்படின்னு வரும்போது தலித் மக்களுக்கான பிரச்சனைகள் இன்னும் வரைக்கும் அந்த ஒடுக்குமுறைகள் அப்படிங்கிறது இன்னும் இருந்துகிட்டே தான் இருக்குது. இப்போ அதிமுக அதெல்லாம் சொல்லலை.
அதிமுக வந்து நாங்கள் சிறுபான்மையினர் பாதுகாவலர், நாங்கள் வந்து கூட நிற்போம், சிறைவாசிகளை விடுதலை செய்வோம் அப்படி இப்படிலாம் அதிமுக சொல்லி வாக்கு கேட்கல யார்கிட்டையும். அப்படி யாரும் வாக்கு போடவும் இல்லை. நீங்கள் தான் கேட்டு வாக்குகளை வாங்கி ஜெயிச்சிருக்கிறீங்க. அப்போ நீங்கள் செய்யணுமா இல்லையா? செய்யவே இல்லை. தலித் மக்கள் மீதான ஒடுக்குமுறைகள் வந்து திருமாவளவன் தொடர்ந்து பட்டியலிட்டு கொண்ட கவின் படுகொலையிலிருந்து ம குடிநீர் தொட்டியில் மலத்தை கடந்தது வரைக்கும், விசிகாவுடைய கொடி ஊன்றது வரைக்கும், ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வரைக்கும் எவ்வளோ விஷயங்கள் தலித் மக்களுக்கு வந்து தொடர்ந்து தீர்க்கப்படாமல் இந்த ஒடுக்குமுறைங்கிறது நீடிச்சு கொண்டே இருக்குது. இதெல்லாம் சிஸ்டமேட்டிக்காக இவங்க எதுவுமே செய்யலை. அதிமுக வட இந்தியாவில் எப்படி இருக்குமோ அதே சூழல் தான் தமிழ்நாட்டில் இருக்குது. தொடர்ந்து அதை நோக்கி தான் போய் கொண்டிருக்கு. வடக்கு வடக்கர்கள் வருகைன்னு ஒரு பெரிய ஒரு பிரச்சனை தமிழ்நாட்டில் இருக்குது. அதெல்லாம் இவங்க என்ன அட்ரஸ் பண்ணியிருக்கிறாங்க? எந்த அட்ரஸும் பண்ணல.
இல்ல, அவர்களை வைத்தே தானே திமுக அவருக்கான இன்ஃபுளுயன்ஸ் வேலைகள்லாம் பாக்குறாங்க.
ஆமாம், அதுதான் சொல்கிறேன். திமுகவினுடைய ஐடி விங்கிலிருந்து இன்னைக்கு அவங்களுடைய மாநாடுலேருந்து எல்லாத்தையுமே அவர்களை வைத்து பண்ணுற மாதிரி இருக்குது. அப்போ அடிப்படையான தி திமுகங்கிறது தமிழ்நாட்டுக்கு ஏன் தேவை? எதற்காக மக்கள் முதல் முறையாக அண்ணாவுக்கு வாக்களிச்சாங்க? அண்ணாவை வந்து ஏன் மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க? அந்த லீகசி தானே நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த கொள்கைகள் எதுவுமே அடிப்படையான கொள்கைகளே இல்லை உங்கள்கிட்ட. இவங்க என்னன்னா அதிக இவங்க ஆட்சியில் இருக்கணும்னு அவசியம் இல்லை, அதிகாரிகளே அதுக்கு ரூலிங் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஐஏஎஸ் அதிகாரிகளும் தலைமைச் செயலாளர்களும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் செக்ரட்டரியுமே ஆட்சி நடத்திட்டு போயிடுவாங்க.
நீதிமன்றத்தை விட்டீங்களே சார், எல்லாத்துக்கும் நீதிமன்றம் தான் ஊன்றுகோலா இருந்து இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு எடுத்து கொடுக்குறாங்க.
ஆமாம், நீதிமன்றம் உத்தரவு போட்டால் தான் ஏதாவது ஒரு விஷயத்தை செய்கிறாங்க. துப்புரவு தொழிலாளர் போராட்டம் நடத்துனாங்க, இவங்களே போய் கேஸ் கொடுத்தாங்க, இவங்களே போய் தடியில் அடித்து விரட்டினாங்க. கேட்டால் நீதிமன்ற உத்தரவு அப்படின்னு சொன்னாங்க. எனவே வந்து என்னென்னா தமிழ் இவங்களுக்கு வாக்களித்தவர்கள்னு ஒரு ஒரு தரப்பு மக்கள் இருக்காங்க. அவங்களுடைய எந்த விதமான கோரிக்கைகள் நிறைவேற்றவே இல்லை. இது வந்து இது இயல்பாகவே அவங்களுக்கு கடுமையான எதிர்வினை ஏற்படுத்தும். இப்போ பத்தாவது குறைக்கு விஜய் வேறு வந்துட்டார். இப்போ அதிமுகவுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா திமுக எதிர்ப்பு வாக்குகள் வந்து நிச்சயமாக வந்து அதிமுகவுக்கு தான் போகும். திமுக எதிர்ப்பு வாக்குகள் விஜய்க்கு போகாது. திமுகவை எதிர்த்து வாக்களிக்கக்கூடியவர்கள் வந்து விஜய்க்கு வாக்களிக்க மாட்டாங்க, அதிமுகவுக்கு தான் வாக்களிப்பாங்க. அதே நேரம் அதிமுக வேணாம்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்க வந்து திமுகவுக்கு வாக்களிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ விஜய் வந்துட்டார். அப்போ அந்த ஓட்டு தான் ஸ்பிளிட் ஆக போகுது. அப்போ திமுகவுக்கு தான் இது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறப்போகுது.
தமிழக அரசியல் களம் குறித்த நிறைய விஷயங்களை எங்க கூட நேரம் ஒதுக்கி பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.